ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் SudhaBabu சேனலின் அன்பு வணக்கம். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுற அன்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவை தொடர்ந்து பார்க்குற, சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான காரக்குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். நான் அதுக்கு தான் பூண்டு உரிக்கிறேன். ரொம்பவே வித்தியாசமான சுவையில் இருக்கும். இதுக்கு அரைச்சி ஊற்றுற மசாலாவுக்கு வீடியோவுக்கு நடுவில் டிப்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமைக்கும்போது சில சில டிப்ஸ் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் அந்த குழம்புக்கு ஊற்றுற மசாலா, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் மாங்காய் போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். வானல் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா புகை வர காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி நம்ம வெண்டைக்காயை வதக்கணும். வதக்கி மட்டும்தான் போடணும் குழம்புல. அப்போ தான் வந்து குழ குழப்பு அந்த நறு நறுன்னு இருக்காது. சாஃப்டாக நம்ம வாய்க்கு வாழைப்பழம் மாதிரி சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காயை வதக்குறோம்ல, வதக்கி வச்சாச்சு. ஓகேங்களா? வதக்கி வச்சுட்டு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நம்ம வந்து வா அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு சட்டியை வச்சு காயட்டும். அதுக்குள்ளே நம்ம தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய்.
நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டு, எப்பயுமே வெங்காயம் தக்காளி வதங்கும்போது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. சட்டிலனா இன்னுமே எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, கம்மியாக தான் தேவைப்படுது. நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு இதில் கொஞ்சம் நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சி ஜாரில் சேர்க்கறதுக்கு தக்காளியை மட்டும் எடுக்க போகிறோம்.
மிக்சி ஜாரில் பச்சரிசி இருக்குது, வதக்கின வெங்காயம் பூண்டு இருக்குது. இப்போ அரிசி மாவும் கோதுமை மாவும் சேர்த்துடலாம்.
வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம தக்காளி மட்டும் எடுக்க போகிறோம். தக்காளியும் கொஞ்சம் சேர்த்து வெங்காயமும் வரும். அது ஒரு கரண்டி குழி கரண்டி அளவுக்கு நம்ம எடுத்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். அதை அரைச்சி தான் நம்ம குழம்புல ஊற்ற போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து வதக்கிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து ஊற்றிட்டு உப்பு போட்டு நம்ம பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா புளி கரைசலை சேர்ப்போம்.
அடுத்து வர ப்ராசஸ்லாம் நான் கொஞ்சம் சொல்லி.
குழம்பு நல்லா சூப்பராக இருபது நிமிஷம் நல்லாவே கொதிச்சிடுச்சு. நம்ம அரைச்ச அந்த மசாலாவில் மேலோட அந்த குழம்பு எடுத்து ஊற்றி, சுட சுட இருக்கிற குழம்பு எடுத்து ஊற்றி நல்லா கிளறிட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்து கலக்க வேணாம். ஏன்னா நம்ம அந்த குழம்பையே ஊற்றி சூடாக ஊற்றும் போது நல்லாவே இருக்கும். பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த கரைசலை ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு எட்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். ஏன்னா அந்த வெங்காயம் தக்காளி மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, கோதுமை மாவு பச்சரிசி மாவு போட்டிருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா சூப்பராக கொதிச்சிடுச்சு. தண்ணியாக இருக்குன்னு பார்க்க வேணாம். இப்போ நம்ம அந்த மசாலா ஊற்றுறது வந்து ஆற ஆற குழம்பு திடமாக இருக்கும். கொதித்த உடனே நம்ம மாங்காய் போட போகிறோம். வெண்டைக்காய் கூட மாங்காய் போடுறதுனால நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. இது வந்து நீல மாங்காய் சூப்பராக இருக்கும். சூப்பராக வந்துடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு விட்டுட்டு அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றலாம். செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக சுதா ஸ்டைல் சமையல் செம்மையாக இருக்கே. யோசிச்சிங்கம்மா, இந்த ஃபோட்டோ கிளிக் பண்ணு டக்குன்னு. இந்த இந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணு. ஆ, இன்னொன்று பண்ணு. ஆ, இப்போ பண்ணு. தட்டி இப்போ பண்ணு இப்போ பண்ணு இப்போ பண்ணு டக்குன்னு பண்ணு. ம், பின்னாடி நிற்குது போடா. இங்கே வீடியோ எடுக்கிறதுனால சாமான் வேற சேர்ந்து போகுது. சமையல் செம்மையாக இருக்கே.
சமையல் வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே அந்த வெண்டைக்காய் வதக்கிறதாகட்டும், அந்த மசாலா அரைக்கிறதாகட்டும், அந்த அரிசி தண்ணி சேர்க்கறதாகட்டும் எல்லாமே நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சுவை கூடுதலாக இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற அன்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுதா பாபு. அப்படியே இதையும் கேளுங்க. அடுத்த வீடியோ வந்து ஒரு சூப்பரான ஸ்டைலில் குருமா குழம்பு வரப்போகுது. இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த குழம்பையும் ட்ரை பண்ணுவீங்க. அடுத்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள், இந்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க என்னோடய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும். கண்ணான கண்ணியின் கண்ணாலா என் உள்மன காதலை கண்டாயா, கருமை கண்ட கண்ணோக்கி பொய் சொல்லி நின்றாயா, போதும் போதும் என சென்றாயா. நன்றி, வணக்கம்.